வெங்காயத்தை அரிந்து படுக்கை அறையில் வைத்த ஏழை குடும்பத்தினால் ஆராய்ச்சியாளர்களுக்கு அடித்த அதிர்ஷ்டம். பல மருத்துவ குணங்கள் நாம் தினசரி பயன்படுத்தும் பொருட்களிலேயே அடங்கியுள்ளன. அதில் ஒன்றுதான் நாம் தினசரி பயன்படுத்தும் வெங்காயம். இந்த வெங்காயத்தின் மூலம் நமக்கு கிடைக்கும் ஆரோக்கியமான நன்மைகள் மாற்றமடைந்ததாக இல்லை என்பதுதான் உண்மை. இந்த பகுதியில் வெங்காயத்தை படுக்கை அறையில் வைத்து உறங்குவதால் கிடைக்கும் நன்மைகளை பற்றி காணலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பரவிய ஒருவித காய்ச்சலால் நாற்பது மில்லியனுக்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்தனர். இது குறித்து மருத்துவர்கள் ஆய்வு செய்து வந்தனர். இது எந்த விதமான நோய் என்றும் இதற்கு எவ்வாறு மருந்து தயாரிப்பது என்பது பற்றியும் யோசித்து வந்தனர். அந்த சூழலில் ஒரு ஏழை விவசாயியின் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் அந்த ஆரோக்கிய சீர்கேடுகள் இன்றி நலமுடன் வாழ்ந்து வருவது தெரிய வந்தது. எப்படி இருந்தாலும் இவரது குடும்பத்தினருக்கு நோய் தொற்று ஏற்பட்டிருக்க வேண்டுமே, எப்படி இவர்களால் ஆரோக்கியமாக இருக்க முடிந்தது, சாத்தியம் என்ன என்று மருத்துவர்கள் சிந்தித்தனர். மற்ற குடும்பத்தினரை விட இவர்கள் எந்த விதத்தில் வேறுபட்டு இருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தார்கள். ஒரு முறை அந்த ஏழை விவசாயியின் வீட்டிற்கு சென்று, நீங்கள் மற்றவர்களை விட எந்த விதத்தில் மாறுபட்டு இருக்கிறீர்கள் என்று கேட்டார்கள். ஆனால் அந்த விவசாய குடும்பத்திற்கு ஒன்றும் தெரியவில்லை. பின்னர் மருத்துவ ஆய்வாளர்கள் அவர்களின் வீட்டை ஒவ்வொரு அறையிலும் வெங்காய துண்டுகளை கண்டனர். இது எதற்கு என்று கேட்டார்கள். அதற்கு அவர்கள், நாங்கள் நீண்ட நாட்களாக எங்கள் வீட்டில் அனைத்து அறைகளிலுமே வெங்காய துண்டுகளை இரண்டு துண்டுகளாக அரிந்து வைத்து காலையில் அதனை எடுத்து வெளியில் எடுத்து எறிந்து விடுவோம் என்று கூறியுள்ளனர். ஆச்சரியம். பின்னர் மருத்துவர்கள் ஒவ்வொரு அறையின் வீட்டில் உள்ள வெங்காயத்தை எடுத்து சென்று ஆய்வு செய்தனர். அந்த ஆய்வில் ஒரு ஆச்சரியமான உண்மை வெளிப்பட்டது. அந்த அரிந்த வெங்காயத்தில் எக்கச்சக்க பாக்டீரியாக்கள் இருந்தன. இந்த மருத்துவ ஆய்வாளர்கள் வெங்காயத்தை இரண்டாக அரிந்து வைத்து ஆய்வு செய்ததில் அந்த வெங்காயமானது அந்த அறையில் உள்ள அனைத்து கெட்ட பாக்டீரியாக்களிலுமே, அதாவது வைரஸ்களையுமே போன்றவற்றை ஈர்த்து தன்னுள் வைத்துக் கொள்வதாக தெரிய வந்தது. இதனால் தான் அந்த விவசாயியின் குடும்பம் ஆரோக்கியமாக இருந்ததும் தெரிய வந்தது. இதனை பயன்படுத்திய சிலரும் தான் இந்த நோயிலிருந்து விடுபட்டிருக்கிறார்கள். தினமும் இரவு உறங்கும் பொழுது எனது படுக்கை அறையில் படுக்கைக்கு அருகில் வெங்காயத்தை இரண்டாக அரிந்து வைப்பது உறங்குவது என் பழக்கம் என்றார்கள். இதனால் சில நாட்களிலேயே நான் எனது நோயிலிருந்து விடுபட்டேன். நான் காலையில் எழுந்து பார்க்கும் பொழுது நான் அரிந்து வைத்த வெங்காயமானது கருப்பு நிறத்தில் மாறியிருக்கும். அதனை பார்க்கும் பொழுதுதான் எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த கருப்பு நிறமானது எனது உடலில் இருந்து கிருமிகளை வெங்காயம் ஈர்த்துவிட்டது என்பதை குறிக்கிறது என்பதை அறிந்தேன். எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நோய் குணமானது. பயன்படுத்தும் முறை: நீங்கள் தினமும் இரவு தூங்கும் முன்னர் பெரிய வெங்காயத்தை இரண்டாக அரிந்து உங்கள் தலைமேட்டில் வைத்து உறங்குவதால் அது அந்த அறையில் இருக்கும் அனைத்து தீய பாக்டீரியாக்களையும் ஈர்த்து தன்னுள் அடக்கிக் கொள்ளும். நீங்கள் இதனை காலையில் எடுத்து வெளியில் எறிந்துவிட வேண்டும். குறிப்பு என்னன்னா, நாம் பெரும்பாலும் பாதி வெங்காயத்தை உணவு சமைக்க பயன்படுத்திவிட்டு மீதி வெங்காயத்தை மறுமுறை உணவு சமைக்கும் பொழுது பயன்படுத்துவது உண்டு. ஆனால் இது முற்றிலும் தவறான ஒன்றாகும். நீங்கள் அரிந்து வைத்த வெங்காயத்தை அரை மணி நேரத்துக்குள் கட்டாயம் பயன்படுத்திவிட வேண்டியது அவசியமானது.
இவ்வாறு இல்லை என்றால் வீட்டில் உள்ள தீய பாக்டீரியாக்கள் வெங்காயத்தினுள் புகுந்துவிடும். இதனை நீங்கள் உபயோகப்படுத்தினால் உணவுப் பொருட்கள் ஒவ்வாமையை ஏற்படுத்தும். இது உடலுக்கு மிகவும் தீங்கானது. மிஞ்சிய வெங்காயத்தினை பாலித்தீன் பைகள் அல்லது பிளாஸ்டிக் சாமான்களுக்குள் அடைத்து அதனை குளிர்சாதன பெட்டிக்குள் வைத்து பாதுகாத்தாலும் கூட இது உடலுக்கு தீங்கை விளைவிக்கும். அதனால வெளியில வெங்காய பச்சடியோ இல்லை வெங்காயம் சார்ந்த நம்ம ஏதாவது சாலட்ஸ் வாங்கி சாப்பிட்டாலோ இது நீங்கள் அவாய்ட் பண்ணுறது நல்லது. நம்ம உடம்புக்கு நல்லது, குழந்தைங்களுக்கும் ரொம்ப பாதுகாப்பானது. தெரிஞ்சுக்குங்க, தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க.